இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
திருவாதிரை நட்சத்திரமானது வானமண்டலத்தில் மூன்றாவது 30 டிகிரியில் அமைந்திருக்கக்கூடிய நட்சத்திரம். அதாவது காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் மூன்றாம் இடமாகிய மிதுனத்தில் தன்னுடைய 4 பாதங்களையும் பெற்று அமைந்திருக்கக்கூடிய நட்சத்திரம். இதனுடைய தோற்றமானது மனித தலை போன்றும் வைரம் போன்றும் நீர்த்துளி போன்றும் இருக்கக்கூடியது. காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் இது அமைந்திருக்கக்கூடிய மூன்றாம் இடமாகிய மிதுன ராசியானது கழுத்து பகுதியை குறிப்பிடக்கூடியது. இவர்களை பொறுத்தவரை ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மாதிரியான உடலமைப்பை பெற்றிருக்கிறார்கள். வெப்பத்தை உள்ளடக்கிய உடலமைப்பை பெற்றவர்கள், பேச்சாற்றல் மிக்கவர்களாக இருக்கிறார்கள். தொண்டை பகுதியில் அடிக்கடி சளி பிடிக்கக்கூடியவர்களாக இவர்கள் இருப்பார்கள். இவர்கள் இந்த பிறப்பினை எடுத்திருக்கக்கூடிய நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எதற்காக இந்த பிறவியை இவர்கள் எடுத்திருக்கிறார்கள்? இவர்கள் சென்ற பிறவியில் மூதாதையர்களுக்கான சரியான கடமைகளை செய்யாமல் அவர்களுடைய ஆசீர்வாதம் மற்ற இந்த பிறவியை இவர்கள் எடுத்திருப்பார்கள். பித்ரு சாபம் பெற்றவர்கள் இந்த பிறவியை எடுப்பார்கள். பெண் சாபத்தினால் இவர்கள் இந்த நட்சத்திரத்தில் இந்த பிறவியை எடுத்திருக்கிறார்கள். தேவ கடமையை மறந்தவர்கள் இந்த பிறவியை எடுப்பார்கள். குழந்தைகளை சரியாக கவனிக்காதவர்கள், அவர்களுக்கான கடமைகளை செய்யாதவர்கள் இப்பிறவியை எடுப்பார்கள். மனைவியை கைவிட்டவர்கள், மனைவியை பிரித்து வைத்து வாழ்ந்தவர்கள் இந்த பிறவியினை எடுப்பார்கள். பெண் பிள்ளைகளுக்கான கடமையை, அது உடன்பிறப்புகளாக இருந்தாலும் சரி, தாயாக இருந்தாலும் சரி, பெண் பிறப்புகளுக்கு இவர்கள் எதிரான தோஷத்தை பெற்றவர்களாக இருப்பின் இந்த பிறவினை எடுப்பார்கள். இவையெல்லாம் தோஷமாக இருந்தால் இந்த பிறவியில் இவர்கள் அது சார்ந்த கஷ்டங்களை அனுபவிப்பார்கள். இவையெல்லாம் யோகமாக இருந்தால் அது சார்ந்த சந்தோஷங்களை இவர்கள் அனுபவிப்பார்கள். இவர்கள் இயற்கையாகவே தன் கருத்தின் மீது அதிக வலுவினை கொண்டவர்கள், விவாதம் செய்யக்கூடிய சிந்தனை உள்ளவர்கள், தலைமை பொறுப்பு ஏற்பதில் இவர்கள் வல்லவர்கள், அதன் மீது பிரியமாக இருக்கக்கூடியவர்கள், குழந்தைகளின் மீது அலாதி பிரியமுடையவர்கள், வயது மூத்தவர்களின் மீது காதல், முறையற்ற உறவுகளின் மீது காதல் என்ற இது போன்ற நிகழ்வுகளால் மன சங்கடப்பட்டு காதல் தோல்வி அடையக்கூடியவர்கள், மனைவி வழியினால் யோகம் பெறக்கூடியவர்கள், மனைவியின் மீது அதீத பாசம் உடையவர்கள், ஆன்மீகத்தின் மீது அளப்பரிய பற்று உடையவர்கள், பல்வேறு ஆன்மீக ஸ்தலங்களை தரிசிக்கும் வாய்ப்புடையவர்கள், பல்வேறு புண்ணிய நதிகளில் நீராடக்கூடிய கொடுப்பினை பெற்றவர்கள். இவர்களை பொறுத்தவரை பொதுவாகவே இவர்கள் வீட்டில் கன்னி தெய்வம் என்ற ஒன்று இருக்கும். அதாவது இள வயதிலேயே இறந்த, பல்வேறு காரணங்களால் இறந்த ஒரு ஆத்மாவினுடைய ஆசீர்வாதம் இவர்கள் வீட்டில் இருக்கும். அதாவது கன்னி தெய்வம்னு அதைத்தான் சொல்லுவோம். அது இவர்கள் வீட்டில் இருக்கும். அது சிறு குழந்தையாக இருந்தாலும் சரி, வயது வந்த பெண்ணாக இருந்தாலும் சரி, அது போன்ற ஒரு கன்னி தெய்வம் ஒன்று இவர்கள் வீட்டில் இருக்கும். அதை இவர்கள் வழிபடுவது மிகச்சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடியதாகவும் இருக்கும். இவர்கள் உடலானது என்ன மாதிரியான கஷ்டங்களை இப்பிறவியில் கடந்து செல்ல வேண்டியிருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் இவர்களுக்கு இயற்கையாகவே இருக்கும். செரிமான கோளாறு ஏற்படும். நேரா நேரத்திற்கு உணவு உண்ண முடியாத சூழல் ஏற்படும். நுண்கிருமிகளால் வரக்கூடிய அல்சர் ஏற்படும். இளநரை சிலருக்கு ஏற்படும். பித்த சம்பந்தமான நோய்கள் இவர்களிடம் எப்பொழுதுமே இருக்கக்கூடியது. அதீத தாகம் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். கண் சம்பந்தமான பிரச்சனையும் தலைவலியினால் கண்ணாடி போடக்கூடியவர்களும் இந்த நட்சத்திரக்காரர்களாக இருப்பார்கள். பெண்களாக இருப்பின் கருச்சிதைவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. சிலருக்கு குழந்தை பிறந்ததன் பின்னும் கூட சரியான வளர்ச்சியின்மையால் அந்த குழந்தை இறக்க நேரிடும். இவர்களை பொறுத்தவரை என்ன மாதிரியான நட்சத்திர இவர்களுக்கு வாழ்க்கை துணை அமைது அப்படின்னு பார்த்தோம்னா, பூசம், அனுஷம், உத்திரட்டாதி, விசாகம், புனர்பூசம், பூச நட்சத்திரம், அஸ்வினி, மகம், மூல நட்சத்திரம், பரணி, பூரம், பூராட நட்சத்திரம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி நட்சத்திரத்தைச் சேர்ந்தவர்கள் பெரும்பாலும் இவருக்கு வாழ்க்கை துணையாக அமையக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இவர்களை பொறுத்தவரை எந்த நட்சத்திரத்தை இவர்கள் திருமணம் செய்தால் வாழ்க்கையுடைய உச்சகட்ட கஷ்டத்தை அடைகிறார்கள் சொன்னோம்னா, ரோஹிணி, அஸ்தம், திருவோண நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் இவர்களுக்கு வாழ்க்கை துணையாக அமைந்தால் இவர்கள் கடுமையான கஷ்டங்களை சந்திக்கிறார்கள். அவர்களை இவர்கள் காதல் செய்தாலும் கூட அதனால் இவர்கள் மிகவும் சங்கடப்பட வேண்டிய நிலையினை அடைவார்கள். அடுத்தபடியாக இவர்களுடைய படிப்பு எப்படி அமைகிறதுன்னு பார்த்தோம்னா, இவர்கள் பெரும்பாலும் கணிப்பொறி சார்ந்த துறை, கணிதம் சார்ந்த துறை, பொறியியல் துறை, பயிற்சியாளர் பணிக்கான ஏதேனும் படிப்பு இருப்புன்னு அது சார்ந்த படிப்பு, மருந்தாளுநர் துறையில பெரும்பாலும் இருக்கிறாங்க, ரசாயன துறையில பெரும்பாலும் இருக்காங்க, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சார்ந்த பயிற்சி கொடுக்கக்கூடியவர்களாக இவர்களுடைய அமைப்பு இருக்கிறது. இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சார்ந்த படிப்புகளை படிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். தங்க நகை சார்ந்த படிப்புகளை படிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். கலைத்துறை சார்ந்த, அதாவது ஃபேஷன் டெக்னாலஜி மாதிரியான விஷயங்களை படிக்கக்கூடியவர்களாக இவர்கள் இருக்கிறார்கள். அடுத்தபடியாக இவர்களுக்கு அமையக்கூடிய தொழிலானது திருவாதிரை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் பெரும்பாலானவர்கள் அரசு பணியில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். மருந்துகள் சார்ந்த துறையில் பணிபுரியக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். மருந்து கடைகள் வைத்திருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். நேரடி மருத்துவர்களாக இருக்கக்கூடிய வாய்ப்பு மிக குறைவாகத்தான் இருக்கிறது. ஆனால் மருந்தியல் சார்ந்த துறைகளில் இருக்கிறார்கள். ஃபாஸ்ட் ஃபுட் கடை மாதிரியான பிசினஸ் இவர்களுக்கு செட் ஆகும். சிப்ஸ் கார்னர் மாதிரி மொறு மொறு சத்தத்தோட இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள்லாம் வந்து இவர்கள் விற்கக்கூடியது இவர்களுக்கு சிறப்பான தொழிலாகவே அமையும். வறுக்கக்கூடிய, பொறிக்கக்கூடிய இந்த மாதிரியான உணவுப் பொருட்கள்லாம் தயார் பண்ணக்கூடிய கடைகள் இவர்கள் வைக்கலாம். கோயில் சார்ந்த துறையில இவர்கள் பணிபுரியலாம். ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட துறையில இவர்கள் பணிபுரியலாம். ரசாயனம் சார்ந்த துறை, ஜவுளித்துறை, நகைக்கடை, பஞ்சு, நூற்பாலை சார்ந்த துறைகளில் இவர்கள் இருக்கலாம். கணிப்பொறி படிச்சுட்டு ஆசிரியர் துறையில இருக்கக்கூடியவர்கள் இருப்பார்கள். கெமிஸ்ட்ரி படிச்சுட்டு ஆசிரியர் பணியில் இருக்கக்கூடியவர்கள் இருப்பார்கள். இவர்களை பொறுத்தவரை அது மாதிரி கமிஷன் பேஸ்டு பிசினஸ், இப்ப ரியல் எஸ்டேட் மாதிரியான பிசினஸ்கள்ல பார்த்துக்கிட்டோம்னா நமக்கு வந்து கமிஷன் வைத்து பிசினஸ் பண்ணக்கூடிய மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கும்ல, அந்த மாதிரியான அமைப்பு.
அடுத்து பார்த்துக்கிட்டோம்னா ஸ்வீட் ஸ்டால், பழைய வீடுகளுக்கு புரோக்கரேஜ் பண்றது, அப்படியே அந்த வீட்டை அடுத்தவர்கள்ட்ட மாத்தி விடுறது, பழைய வீடுகளை வந்து பேசி வாங்கி கொடுக்கறது, இதெல்லாம் இவர்களுடைய தொழிலாக இந்த பிறவிலே அமைகிறது. இதில் திருவாதிரை நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் அரசியல் ஈடுபாடும் அரசியல் அங்கீகாரமும் அதிகாரமும் மிக்கவர்களாக இருப்பார்கள். 2ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் மிக குறைவாக பேசக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஆனால் வணிகத்தில் மிகவும் வெற்றி பெற்றவர்களாக இருப்பார்கள். பக்குவமிக்க பேச்சு இருக்கும் இவர்களிடம். அனைத்து உறவுகளையும் அனுசரிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். திருவாதிரை நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்தவர்களை பொறுத்தவரை செல்வமிக்கவர்களாக இருப்பார்கள். காதல் தோல்வி பெறுபவர்களாக இருப்பார்கள். பெண்களால் சங்கடத்துக்கு உள்ளாகக்கூடியவர்களாக இருப்பார்கள். குழந்தைகளிடம் அதிக பிரியமுடையவர்களாக இருப்பார்கள். அனைவரிடமும் நல்ல அன்போடு பழகக்கூடியவர்களாக இருப்பார்கள். திருவாதிரை நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களை பொறுத்தவரை விவாதம் செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். கோபப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். முகத்திற்கு நேரே பேசக்கூடியவர்களாக இருப்பார்கள். அரசாங்க பதவிகளில் அதிகாரமிக்கவர்களாக இருப்பார்கள். அரசியல்வாதிகளோடு நெருங்கிய இணக்கமான நட்புடையவர்களாக இருப்பார்கள். வெப்பம் சம்பந்தமான பிரச்சனைகளை உடையவர்களாக இருப்பார்கள். பித்தம் சம்பந்தமான பிரச்சனை உடையவர்களாக இருப்பார்கள். இவர்கள் பிறந்த நட்சத்திரத்தினால் சில சிறப்புகளையும் சாபங்களையும் இவர்கள் பெறுகிறார்கள். அந்த வகையில பார்த்தோம்னா பெரும்பாலும் பெண்ணினுடைய வருமானத்தை பெறக்கூடிய குடும்பமாக இந்த குடும்பம் இருக்கிறது, இந்த நட்சத்திரக்காரர்களுடைய குடும்பம். அதே போல இவர்களுக்கு இப்ப ஆணாக பிறந்திருந்தாங்க அப்படின்னா கூட பிறந்த தம்பியோ அண்ணனோ இருக்க மாட்டார்கள். அப்படி இருந்தாலும் அவர்களால் பலன் இருக்காது, அந்த உறவு நிக்காது. அதே போல பெண்களாக இருப்பின் கூட இன்னொரு பெண் இருக்க மாட்டாங்க, வெறும் சகோதரர்கள் மட்டும்தான் இருப்பாங்க. இது போன்ற அமைப்பு இவர்களுக்கு உண்டு. அப்படியே இருந்தாலும் கூட அவர்களால் பலன் இல்லாமல் அந்த உறவு விடுபட்டு போனதாக இருக்கும். இவர்கள் இருக்கக்கூடிய வீடானது பெண்களுக்கு தோஷம் பெற்ற வீடாக இருக்கும். அதனால இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வசிக்கக்கூடிய வீடானது சுக்கிர தோஷம் பெற்ற வீடாக இருக்கும். சுக்கிர தோஷம் பெற்ற வீடுனா அது அந்த வீட்டுல வந்து பெண்களுக்கு உடல்நிலை சரியில்லாத நிலை, தைராய்டு சம்பந்தமான பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். இவர்கள் என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னோம்னா, பெண்ணை ஏமாற்றுதல் என்பது இவர்கள் ஒருபொழுதும் செய்தல் கூடாது. இவங்க வாழ்க்கையில தோற்றாலும் பிரச்சனை இல்லை, ஆனால் இன்னொரு பெண்ணை காதலாசை காட்டி ஏமாற்றுதல் கூடவே கூடாது. வேசியிடம் கூடுதல் கூடாது. பொன் பொருள் மூலம் பிறரை ஏமாற்றுதல் கூடாது. கோயில் மனைகள்ல இவர்கள் குடியிருத்தல் கூடாது. கோயில் மனை சார்ந்த விஷயங்களில் கோயில் சொத்துக்களை அபகரித்தல் கூடாது. கோயிலுக்கு கட்ட வேண்டிய தொகை எதுவாக இருப்பினும் அதில் பாக்கி வைத்தல் கூடாது. கட்டிய வீடுகளை வாங்குதல் கூடாது. போதைப் பொருள் சார்ந்த பொருட்களை விற்பனை செய்தல் கூடாது. அதிகப்படியாக போதைப் பொருட்களை எடுத்தல் கூடாது. அது இவர்களை அடிமையாக்கக்கூடிய நிலைக்கு தள்ளும். குழந்தைகளிடம் வெறுப்பை காட்டக்கூடாது. மனைவியை சங்கடப்படுத்தக்கூடாது. பெண்களின் மீது வெறுப்பு காட்டுதல் கூடாது. இதையெல்லாம் இவர்கள் செய்தால் இந்த பிறவியினுடைய கர்மாவும் சேர்ந்து முற்பிறவி கர்மாவோடு இணைந்து மேலும் இவர்களை சங்கடப்படுத்தும். அதனால் ஒரு சிலருக்கு குழந்தை இல்லாமல் போகலாம் அல்லது குழந்தைகளினால் சஞ்சலம் ஏற்படலாம். இது போன்ற சங்கடமான சூழ்நிலைகள் இவர்கள் சந்திக்க வேண்டி வரும். இவர்களை பொறுத்தவரை நிறைய கோயில்களுக்கு பயணம் செய்து தரிசித்து நிறைய புண்ணிய ஸ்தலங்களில் நீராடி பல்வேறு விதங்களிலும் பெண்கள் பெண்கள் சார்ந்த விஷயங்களில், குழந்தைகள் குழந்தை சார்ந்த விஷயங்களில் புண்ணியங்களை செய்து புண்ணியங்களை சேர்த்து சர்க்கரை பொங்கல் அன்னதானம் செய்து துர்க்கை வழிபாடும் விஷ்ணு வழிபாடும் இவர்கள் செய்யும் பட்சத்தில் இவர்கள் வாழ்க்கை மிகச் சிறப்பாக அமைந்து எல்லா நிலையிலும் இறைவன் துணையோடு மிகச் சிறப்பான வாழ்க்கையினை வாழ்வார்கள்.
மேலும் தகவலுக்கு எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.